السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: ومكروا ومكر الله والله خير الماكرين. صدق الله العظيم. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆயத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்வதற்கு முன்னால் இந்த ஆயத்தினுடைய அர்த்தத்தை நாம் நன்றாக விளங்க வேண்டும். அர்த்தம் வைப்பதிலே நிறைய பேர் கஃப்லத்தாக, பொடுபோக்காக இருக்கின்றார்கள். மகரு, மக்கர் என்றாலே அரபியில் சூழ்ச்சி என்பதாக அர்த்தம். சூழ்ச்சி, கன்னிங், ஒரு வித்தியாசமாக மற்றவர்களை எப்படி அழிப்பது என்று யோசிப்பதற்குண்டான அந்த ஒரு வார்த்தை, தமிழ் வார்த்தை தான் சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியினுடைய அர்த்தத்தை தரக்கூடிய வார்த்தை தான் மக்கர் என்பது. அதிலிருந்து வந்ததுதான் மக்கரு. அந்த நபர்கள், அல்லாஹுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். வ மக்கரல்லாஹ், அல்லாஹுவும் சூழ்ச்சி செய்கிறான். வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், சூழ்ச்சி செய்பவர்களில் அல்லாஹ் சிறந்தவன் அப்படின்னு அதற்கு வெளிரங்கமான அர்த்தத்தை நிறைய பேர் வைக்கின்றார்கள். இது தவறு. அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே, ரசூலினுடைய விஷயத்திலே நாம் சொல்லி இருக்கின்றோம், ரொம்ப கண்ணியம் பேண வேண்டும், அது வார்த்தைகளிலும் கூட. அப்ப அல்லாஹ்வுக்கு சூழ்ச்சிங்கிறது வந்து, சூழ்ச்சி செய்யறவங்களை நம்ம இன்னைக்கு நல்லவங்களாக பார்க்கிறோம். சூழ்ச்சிங்கிறது வந்து ஒரு இழிவான ஒரு செயல், மட்டரகமான ஒரு செயல், அற்பமான ஒரு செயல். இந்த செயலை அல்லாஹுக்கு வைத்து நாம் அர்த்தம் வைக்கக்கூடாது, அர்த்தத்தில் கூட. உதாரணமாக, அல்லாஹ் தான் நம்மை படைத்தான், நமக்கு உணவளிக்கின்றான், நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடை செரிக்க வைக்கிறான், எல்லாமே சொல்லலாம். என்னை படைச்ச ரப்பே, எனக்கு உணவளிக்கின்ற ரப்பே அப்படின்னு. இன்னொன்னும் இருக்குது, அதையும் அல்லாஹ் தான் செய்கிறான். சாப்பிட்ட சாப்பாடை செரிக்க வச்சு வெளியாக்குறவனும் அவன் தான். எனவே வெளியாக்குகின்ற ரப்பே அப்படின்னு சொல்லி மலம் ஜலத்தை கழிக்க வைக்கின்ற ரப்பேன்னு அந்த ஒரு வார்த்தையை, அந்த ஒரு செயலை அல்லாஹ்வோடு இணைச்சு சொல்லக்கூடாது. அது ஒரு மட்டமான செயல். அதை நாம வந்து அசூசையாக நினைக்கின்றோம். அது நாம ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். மனிதர்களை படைத்தவனே, கடல்களை படைத்தவனே அப்படின்லாம் துவா கேட்டிருக்காங்க நாயகமும் சஹாபாக்களும் பின்வந்த தாபிங்களும். யாரும் வந்து நாயை படைத்த ரப்பே, பன்னியை படைத்த ரப்பேன்னு துவா கேட்கல. அப்படி கேட்க கூடாது. ஏன்னா அதெல்லாம் நஜீஸானவைகள். எல்லாமே அல்லாஹுக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே கூட சொன்னோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல அல்லாஹுவினுடைய ரசூலினுடைய விஷயம் என்று வரும் பொழுது அது வார்த்தைகளாக இருந்தாலும் கண்ணியம் பேண வேண்டும் என்பதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதா. அதிலிருந்து நாம் ஒருபோதும் தடம் பெறக்கூடாது. எனவே அந்த வகையில இந்த மக்கர் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் வைக்கணும்? சூழ்ச்சியினுடைய உள்ரங்கத்தை நாம போய் பார்த்தா திட்டம் தீட்டுவது, திட்டமிடுவது இருக்கும். திட்டம் தீட்டி தான் எதையும் சூழ்ச்சி செய்வாங்க. இப்ப இந்த அர்த்தத்தை நம்ம கொடுக்கணும். இது வந்து தவறான அர்த்தம். திட்டமிட்டு செயல்படுவதுங்கிறது தவறான அர்த்தம் கிடையாது. எனவே அந்த அடிப்படையில அல்லாஹுவோடு அந்த நபர்களும் சேர்ந்து விட்டனால் இப்படி அர்த்தம் வைக்க வேண்டும். அவர்களும் திட்டமிட்டு செயல்படுவதற்கு நாடுகின்றார்கள், அல்லாஹுவும் திட்டமிட்டு செயல்படக்கூடியவனாக இருக்கிறான். திட்டமிட்டு செயல்படுபவர்கள் அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான். இப்படிதான் அந்த ஆயத்துக்கு அர்த்தம் வைக்கணும். இதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதா. அதை ரீதியாக அர்த்தம் வைப்பதா இருக்கு. சரி, அல்லாஹ் என்ன திட்டம் தீட்டி செயல்பட்டான்? இங்கதான் ஒரு வரலாற்றை பதிவு செய்கின்றார்கள். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய காலத்துல 950 வருஷம், 1050 வருஷம் வாழ்ந்தாங்க. 950 வருஷம் தாவாவினுடைய பணி செய்தார்கள். ஏற்றுக்கொண்டது எத்தனை பேர்னா ஒரு 80 பேர் தான், சொச்சம் பேர்கள். அப்ப நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரப்பிடத்துல அவர்களை எல்லாம் அழிப்பதற்கும் அவர்களுக்கு பாடம் புகட்டுவதற்கும் துவா செய்கின்றார்கள். அந்த மக்களுக்கு எதிராக அல்லாஹ் தஆலா வெள்ளத்தை நான் அனுப்ப போகிறேன், அதுக்கு முன்னாடி கப்பலை கட்டுங்கன்னு சொல்லிட்டான். இந்த வரலாறுகளை நாம கேள்விப்பட்டிருப்போம். கப்பலை நல்லா பெரிய கப்பலை பிரம்மாண்டமா கட்டிட்டாங்க. கட்டிக்கிட்டு இருக்கும் போதே அந்த மக்கள் வந்து கேட்டாங்க, தண்ணியே இல்ல, தண்ணி வரப்போறதும் இல்ல, கப்பலை கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஏளனம் பேசினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்திலயும் டென்ஷன் ஆனாங்க, கோவப்பட்டார்கள். அப்பவும் அல்லாஹ்விடத்துல சொன்னாங்க, நீங்க கட்டி முடிங்க அப்படின்னா. கட்டி முடிச்சோடனே அந்த மக்கள்லாம், நாங்க ஒரு தடவை உங்க கப்பலை பாத்துக்கிறோம், சுத்தி பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ள ஃபுல்லா மலம் ஜலம் கழித்து விட்டு வந்து விட்டார்கள். அவங்கள நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை ரொம்ப வெறுப்பேத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்க, ஏளனப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே. அவங்க எல்லாம் வந்துட்டு போனோடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை போய் பாக்குறாங்க, உள்ள ஃபுல்லா நஜிஸா இருக்கு. ரொம்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்னமும் மனம் கஷ்டமாகி விட்டது. அந்த நேரத்துல ரப்பிடத்துல துவா செய்றாங்க, யா அல்லாஹ் இப்படிப்பட்டவரை நீ சும்மா விடக்கூடாது, ஏதாவது ஒரு அதாபனை கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு விதமான அரிப்பை, சொறி சிரங்கு சம்பந்தமான ஒரு நோயை ஏற்படுத்தி விட்டார். அவங்களும் என்னென்னவோ மருந்துகள் போட்டு பாக்குறாங்க, சரியாகவே இல்லை. கடைசியா இப்படியே நாள்கள் கடந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன் அதே மாதிரி கப்பல்ல வந்து ஒரு நாள் காலையில மலம் ஜலம் கழிப்பதற்கு வருகின்றான். அது இருட்டு கூடிய அந்த நேரம், விடியற் காலை பொழுதுல தவறி வழுக்கி அந்த மலத்தின் மீதே விழுந்து விடுகின்றான். விழுந்த உடனே அவன் மீது உள்ள எல்லா சொறி சிரங்கும் போய் தோலே மினுமினுப்பாயிருச்சு. வெளியில வந்தோடனே எல்லாரும் கேக்குறாங்க, உனக்கு மட்டும் எப்படி சொறி போயிருச்சு, எங்களுக்கெல்லாம் இருக்கு, நீ என்ன மருந்து போட்ட? நான் மருந்து போட, நானே மலம் ஜலத்துல விழுந்துட்டு வீட்டுக்கு போய் குளிக்க போறேன் அப்படின்னா, இல்ல உன்னுடைய எல்லா சொறி சிரங்கும் போயிருச்சு, அதுக்கு அதுதான் காரணமா இருக்கும்னு அந்த மக்கள் அத்துணை பேரும் அந்த கப்பலுக்குள்ள போய் மலம் ஜலம் இருந்த அடையாளமே தெரியாத அளவுக்கு வலிச்சு எடுத்துட்டாங்க.
அந்த அளவுக்கு ஃபுல்லாத்தையும் எடுத்து உடம்புல பூசிக்கிட்டாங்க. அதனால அந்த ஆயத்தினுடைய இதுலதான் அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா பிரளயத்தை ஏற்படுத்தினா அந்த 80 பேர் ஏறினாங்க, இது பண்ணாங்க, முடிஞ்சு போச்சு. இது நிறைய விஷயங்கள் அடுத்து வரலாறு போகிறது. இதுல இருந்து தான் நமக்கு சொல்கின்றார்கள், அவர்கள் வந்து அல்லாஹுவினுடைய உத்தரவுப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய கப்பலை கேவலப்படுத்த வேண்டும், நஜீஸாக்க வேண்டும், அசுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் மலம் ஜலம் கழித்து சுத்தி பார்க்கிறேன்னு ஒரு திட்டம் தீட்டி போனாங்கல்ல. அல்லாஹு தாலா அதை விட பெரிய திட்டமிட்டு செயல்படக்கூடியவனாக இருக்கிறான். அவங்களுக்கு தெரியாம சொறி சரங்கு நோயை வர வைத்து அதற்கு மருந்தாக அந்த மலம் ஜலத்தை ஆக்கி அதை அவங்களுடைய உடம்பிலே பூச வச்சு கப்பலை சுத்தமாக்கினான் அல்லவா. அல்லாஹ் திட்டமிட்டு செயல்படுவதில் ரொம்ப கைகாரன் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுவதை வரலாற்றினுடைய இது போன்ற சம்பவங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எனவே என்ன வேணாலும் மனிதர்களாகிய நாம இன்றைக்கு ஹீலாமாலா தந்திரங்கள் செய்து மார்க்கத்தினுடைய மார்க்கத்துல ஓட்டை இல்ல, ஓட்டையை உருவாக்கி உள்ள போகணும்னு நினைக்கலாம். உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்லுவேன், யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்காக இல்ல, லீஸுக்கு வீடு இருக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க, வாடகை கொடுத்துதான் வீட்டுல இருக்கணும், லீஸுக்கு இருக்கக்கூடாது. அது மார்க்கம் தடைன்னு சொல்லிருச்சு, வட்டிக்கு சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லிருச்சு, அது வட்டி தான் சொல்லிருச்சு. அப்படி இருந்தும் நான் மாசம் 500 ரூபா கொடுப்பேன், 1000 ரூபா கொடுப்பேன், 3000 ரூபா கொடுப்பேன், 10 லட்ச ரூபா லீஸுக்கு இருப்பேன், நீங்க தந்திரம் போட்டா அல்லாஹ் அதற்கு மேல திட்டமிட்டு உங்களை வீழ்த்துவதற்கு அல்ல மார்க்கத்துல நீங்க கை வச்சிருக்கீங்க. எனவே மார்க்கத்திலே ஓட்டை ஏற்படுத்தி நாம நினைக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்விக்கணுங்கிறதுக்காக நாம என்னென்ன விஷயங்களை செய்யறோமோ அல்லாஹ் அதற்கு மேல நமக்கு எதிராக செயல்படக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அதை விளங்கி மார்க்கம் இப்படின்னா இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மனப்பக்குவத்தை அமைத்துக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தல் புரிவானாக. அதில் தான் ஈருலக வெற்றியும் இருக்கிறது என்பதை அல்லாஹ் உணரச் செய்வானாக. அல்லாஹு தாலா மார்க்க ஞானங்களை முழுமையான முறையில விளங்கி அமல் செய்து மற்றவர்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.